வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், உங்கள் சிறுநீர் வெள்ளையாகவும் துர்நாற்றத்துடனும் உள்ளதா? அதை தடுக்க இதோ சில வழிகள். சிறுநீர் வெள்ளையாகவும் கடுமையான துர்நாற்றத்துடனும் உள்ளதா? அதிலும் காய்ச்சலுடன் அடிக்கடி சிறுநீர் கழிக்கிறீர்களா? அப்படியெனில் உங்கள் சிறுநீரில் சீழ் செல்கள் இருப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. இது ஒரு பாக்டீரியல் தொற்று. இது சிறுநீர் பாதையை தாக்கி சிறுநீரகம், சிறுநீர் பை மற்றும் கருப்பையும் தாக்கும். நீங்கள் உங்கள் சிறுநீரில் உள்ள சீழ் செல்களை அழிக்க நினைத்தால் அதற்கு ஒரு சில இயற்கை வழிகள் உள்ளன. பொதுவாக இந்த பிரச்சனையால் ஆண்களை விட பெண்கள்தான் அதிகம் பாதிக்கப்படுவார்கள். ஆரம்பத்திலேயே இதை கவனித்து சிகிச்சை மேற்கொண்டால் சிறுநீரகம் பாதிப்படைவதை தடுக்கலாம். சில நேரங்களில் சிறுநீரில் சீழ் செல்களானது பாலியல் நோய்களாலும் வரும். ஆகவே அடிப்படை சுகாதாரம் என்பது மிகவும் முக்கியமானது. சரி, இப்போது சிறுநீரில் உள்ள செல்களை அழிக்கும் சில இயற்கை வழிகளை காணலாம். போதுமான நீர். நீர் உடலில் உள்ள டாக்சின்கள் மற்றும் பாக்டீரியாக்களை சிறுநீர் மூலம் வெளியேற்றும். எனவே நீரை அதிகம் பருகுங்கள். இதனால் சிறுநீரில் சீழ் செல்கள் இருப்பது தடுக்கப்படும். பூண்டு. பூண்டு ஒரு நேச்சுரல் ஆன்டிபயோட்டிக். இதன் இரண்டு பற்களை பச்சையாக சாப்பிட்டால் சிறுநீரில் உள்ள சீழ் செல்கள் அழிக்கப்படும். Cranberry juice. கிரான்பெரிகளில் அமிலம் அதிகமாக உள்ளது. இது பாக்டீரியாக்களை அழித்து வெளியேற்றும். ஆகவே உங்களுக்கு சிறுநீர் துர்நாற்றத்துடன் இருந்தால் கிரான்பெரி ஜூஸை தினமும் ஒரு டம்ளர் குடித்து வாருங்கள். மல்லி. இரண்டு டீஸ்பூன் மல்லி விதைகளை நீரில் போட்டு இரவு முழுவதும் ஊற வைத்து மறுநாள் காலையில் அதை வடிகட்டி குடிக்க சிறுநீரில் உள்ள சீழ் செல்கள் அழியும். Baking soda. அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடாவை ஒரு டம்ளர் நீரில் போட்டு கலந்து தினமும் ஒரு முறை குடித்து வந்தால் உடலில் உள்ள பாக்டீரியாக்களின் வளர்ச்சி மற்றும் சீழ் செல்களின் உருவாக்கமும் தடுக்கப்படும். பட்டை. ஒரு டீஸ்பூன் பட்டை தூளை ஒரு டம்ளர் நீரில் கலந்து தினமும் ஒரு டம்ளர் குடித்து வந்தால் உடலினுள் உள்ள தொற்றுகள் குறையும். வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காய் ஜூஸை தினமும் இரண்டு வேளை குடித்து வந்தால் உடலில் உள்ள டாக்சின்கள் சிறுநீரின் வழியே வெளியேறி உடலை குளிர்ச்சியுடனும் வைத்துக் கொள்ளும். இதன் மூலம் சிறுநீரில் சீழ் செல்கள் உருவாக்கத்தை தடுக்கலாம்.
தயிர். தயிரில் நல்ல பாக்டீரியாக்கள் உள்ளது. இது சிறுநீரில் சீழ் செல்களை அழித்து வெளியேற்றும். எனவே தினமும் ஒரு சிறிய பவுல் தயிரை சாப்பிட்டு வாருங்கள்.
Tamil T V dot com.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம். உங்கள் சிறுநீர் வெள்ளையாகவும் துர்நாற்றத்துடனும் உள்ளதா? அதை தடுக்க இதோ சில வழிகள். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamil voice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.